ப. ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரமின் மாறுபட்ட வேடத்தில் தங்கலான் வெற்றி நடை போடுகிறது.
சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
வணக்கம் Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இடையில சில வேலை காரணங்களாக cinema update நிறுத்தி வச்சிருந்தோம். இன்னையிலேருந்து திரும்ப தொடர்ந்து உங்களுக்கான அப்டேட்டுகளை கொடுக்கறதுக்காக நான் வந்து தொடர்ந்து உங்களோட பயணிக்கப்படுது. இன்னைக்கு என்ன முதல் முறையாக பார்க்கணும்னா, விடாமுயற்சி படத்துல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவரோட போர்ஷனை ஃபுல்லாக முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட அஜித் வெகு நாட்களுக்கு பிறகு ஒரே நேரத்தில் ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்குது. இப்போதான் விடாமுயற்சிக்கு அடுத்து அவரோட விடாமுயற்சி தீபாவளிக்கு வருது. லைக்கா ப்ரொடக்ஷனில் தரமான தயாரிப்பாக, ஏன்னு கேட்டால் அஜித், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், த்ரிஷா மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. தீபாவளிக்கு வருது. ஓகே, ஹிந்தியில் ரிலீஸ் ஆன அந்தாகன் வந்து தமிழ்ல அந்தகான் வாங்கி, அதாவது டாப் ஸ்டார் பிரசாந்தோட அப்பா தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணாரு. மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற படமானதுனால, ஏன்னு கேட்டால் அது ஹிந்தி காட்டிலும் தமிழ்ல நல்லாவே பண்ணியிருக்காரு. படம் சூப்பர் ஹிட் படம். அதாவது இவங்களுக்குன்னா ரீஎன்ட்ரி கிடையாது, எப்பயுமே என்ட்ரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரசாந்தோட என்ட்ரி திரும்பவும் அந்தகான் மூலம் மாபெரும் டாப் ஸ்டார் என்னைக்குமே டாப்ல தான் இருப்பார். இப்போ என்னன்னா, அவர் குடும்பத்துக்கு டாப் ஆகணுங்கிறதுக்காக அவருக்கு அவங்க அம்மா அப்பா தீவிரமாக பொண்ணு பார்க்குறாங்க. Edison Talkies சார்பாக சீக்கிரத்தில் நீங்கள் திருமணமாகி திரும்பவும் டாப் ஸ்டாராக இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனையும் டாப் ஸ்டாருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபுதேவா சக்தி சிதம்பரம் காம்பினேஷன். எப்பயுமே அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல ஒரு நல்ல படங்கள் கொடுப்பாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்த படங்களும் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஜாலியோ ஜிம்கானா படமே டைட்டிலே சூப்பராக இருக்குங்க. ஜாலியோ ஜிம்கானால அற்புதமாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு பிரபுதேவா. அதாவது படம் போய் தேட்டரில் பாருங்க, வெகு நாட்களை வச்சு வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி படம். படம் சிறப்பான முறையில் வந்திருக்கு. வியாபாரம் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய படமா இருக்கு. மறுபடியும் சக்தி சிதம்பரம் பிரபுதேவா காம்பினேஷன்ல ஒரு வெற்றி படம் தான். ஏன்னு டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படமும் இருக்குது, ஜாலியோ ஜிம்கானா. அடுத்து இந்த முறை தேசிய விருது வாங்கிய, அதாவது ஏ ஆர் ரஹ்மான் ஏழு முறை வாங்கியிருக்காரு, ரவிவர்மன் மற்றும் பல அத்தனை தேசிய விருது வாங்கின அவ்வளவு பேருக்கும் Edison Talkies இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. இந்த சிவகார்த்திகேயன் சமீப காலமா வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்கிறது இல்லைங்க. சமீபத்துல வெட்டுக்காளிங்கிற படம் ஆடியோ ஃபங்க்ஷன் சத்யந்தரில் சிறப்பான முறையில் நடந்துச்சு. எஸ்கே ஆர்ட்ஸ் எஸ்கே ஆர்ட்ஸ் சிவகார்த்திகேயன் தான் அந்த படத்தை தயாரிச்சிருந்தாரு. வழக்கம் போல மைக்கு கிடைச்சா நம்ம ஆளுங்க ஏதாவது பேசுவாங்களே, அந்த அடிப்படையில் இந்த தடவை சிவகார்த்திகேயன் யாரை குறி வச்சாருன்னு தெரில. அவர் குறி வச்சது தனுஷா தான் இருக்கும். தனுஷை என்னைய வந்து அறிமுகப்படுத்தாங்க, ஆமா இவன் தான் சொல்லுவாங்க, ஆனால் நான் அப்படிலாம் கிடையாதுன்னாரு. உண்மையாகவே எதை சினிமாவில் நன்றியை மட்டும் தமிழ் சினிமாவில் நினச்சி பார்த்தா அவங்க இன்னும் பல இடங்களுக்கு போவாங்க. அந்த அடிப்படையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆகட்டும், உலகநாயகன் கமலஹாசன் ஆகட்டும், இன்னமும் அந்த எஸ்பி முத்துராமனை நினச்சி பார்க்கறதுனால தான் இன்னமும் அவங்க சூப்பர் ஸ்டாராகவே இருக்காங்க. அதாவது அப்பு டவுன் பார்க்கக்கூடிய ஆர்டிஸ்டாக இருக்க காரணம் இவரை வந்து கதாநாயகனை அறிமுகப்படுத்தின எழில், அதுக்கப்புறம் பாண்டியராஜ் மற்றும் எஸ்கே பார்ட்ஸ் மதன், கேஜிஆர் ராஜேஷ், இவங்கெல்லாம் சிவகார்த்தியின் வளர்ச்சிக்கு பெரும் பாடுபட்டவங்க. அவங்கெல்லாம் யாரையுமே நினச்சி போக முடியாது. ஏன் ஆர்டி ராஜான்னு ஒருத்தர், எந்த ராஜாவாக இருந்தானா கூஜாவாக இருந்தானே, சிவகார்த்திகேயனை பொறுத்த மட்டும் வண்டியை விட நம்ம முன்னேறினா போதும். அதாவது ஒரு பாட்டு தான், ஏற்றி விட்ட ஏணி ஒன்று நின்னபடி நிற்கிறது, ஏறிவிட்ட ஒரு மனமோ வேறு வழி செல்கிறது. அதே மாதிரி தனுஷ் பார்த்தீங்கன்னா வீடு கட்டினாலும் கட்டினாலும் வயசு கடன்ல போராடிக்கிட்டு இருக்காரு அந்த வீட்டுனால. பட் என்ன பண்றது, பெரிய வீடு பெரிய கார் இந்த மாதிரி நான் வாங்கினா எல்லாத்தையும் தாங்கித்தான் ஆகணும். உழைக்கிறாரு, வாங்கட்டும். கோடி ரூபாயில சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களுக்கெல்லாம் நவம்பர் மாசத்துல இருந்து தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில் வைக்கிது ஆப்பு. எப்படின்னு கேட்குறீங்களா? கோடியில புரண்டு வாங்குற இயக்குநர்கள், கோடியில புரண்டு வாங்கக்கூடிய நடிகர் எல்லாமே வந்துன்னா இனிமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒர்க் பண்ண கொண்டு ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வர போறாங்க. அந்த சிஸ்டம் தமிழ்நாட்டுக்கு தான் புதுசு. ஆனா ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழியிலையும் நடைமுறையில இருக்கு. தமிழ்நாட்டுக்கும் வந்துச்சுன்னா உனக்கு என்ன தில் இருக்கோ அதை நீ சம்பாதிச்சுக்கோ. அந்த அடிப்படை. ஏன்னா ப்ரொடியூசர்கள் செத்து கொண்டு இருக்கிறார்கள், நடிகர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், சீஃப் டெக்னீஷியன் வாழ்ந்து, இவங்களுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோல் கிடைக்கணுங்கிறக்காக தான் தயாரிப்பாளர் சங்கம். அதாவது எல்லாத்துலேயுமே ஷேரிங் பேஸில் பண்ணதா முடிவு பண்ணியிருக்காங்க. இது நல்ல முடிவு. வேல்மாரிங்கிற ஒரு நாவல், அந்த நாவலை வந்து சங்கர் வெகு நாட்களுக்கு அப்புறம் இப்பவுமே பார்த்தீங்கன்னா அவரோட கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொப்பந்தான். இப்போ கூட தெலுங்குல வந்து ராம் சரணை வச்சு கார்த்திக் சுப்புராஜ் கதையில பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து வேல்பாரிங்கிற நாவலை சூர்யா வச்சு இயக்க போறாருன்னு சொல்றாங்க. பரவாயில்ல, இப்பமாவது ஒரு நல்ல கதையை தேடி எடுத்து நல்ல கதையில பண்ணுங்க. இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன தங்கலான் படத்துக்கு மூணு பேர் ரைட்டர் கதைன்னு போடுறாங்க. கதையே இல்லையேங்க, ஏங்க மூணு பேரு? பட் இந்த தங்கலான்ங்கிற படம் தனி ஒரு மனிதனோட உழைப்பு, அதாவது சியான் விக்ரத்தோட சரியான உழைப்பு தான் தங்கலான். நேர்களே, ஒரு தனி, அதாவது ஆர்டிஸ்டா தன்னை வந்து இதுக்கு மேல ப்ரூவ் பண்றதுக்கு வேற வழியே இல்லைங்க. அற்புதமா நடிச்சிருக்கான்னு தான் சொல்லணும். கதையின் நாயகன், கதை ஏதோ இருக்கிற கதையை நகட்டி கொண்டு போயிட்டு இருக்காருன்னா அது சியான் விக்ரம் மட்டும்தான். இதுல மூணு பேர் கதையாசிரியர்னு பேர் வந்து எங்க இருக்கு கதைன்னு தெரில. ஒருவேளை கதையை தேடி கண்டுபிடிக்கிறாங்களோ தெரில. பட்டு தங்கலான் one man army Vikram Vikram Vikram. நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சினிமாவை மீறி சினிமாவில் என்ன மேட்டர்கள் வருது. கல்கட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர், பிஜி பண்ணக்கூடிய ஒரு டாக்டரை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உதவி பண்ணுற வரேன்னு ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை கற்பழிச்சு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கிருக்க பார்த்தீங்களா? யாருக்கு ஆஸ்பத்திரிக்குள்ள விடுறது யாரை விடக்கூடாதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குங்க. அதாவது கதை வத்திருச்சு வத்திருச்சுங்கிற கதை உருவாக்கிட்டு தான் இருக்கு. நம்ம சினிமாக்காரங்க கதையை உருவாக்கல, நேச்சரா குடிக்கிற கதையே இதுதாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சு பாலியல் வன்முறை, இப்போ ஹாஸ்பிட்டல் எங்க போறது, கோயில்ல ஐயர் வாழ்முறை, ஐயர் வந்து பண்றாரு. என்னங்க இது, எங்க போறது என்னன்னே தெரியல. பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. தொடர்ந்து Edison டாக்கீஸை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.